ஒரு மாசத்துல நடத்துறீங்களே வெண்ணீங்களா நான் உங்களை கேக்குறேன் நீ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு நீங்க ஒரு மாசத்துல நடத்தலாம்ல பாஞ்சு நாள்ல நடத்தி முடிக்கலாம் எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுக்கலாம் ஒரு இவனுங்களே உட்காந்து ஆண்டுகிட்டு பேண்டுகிட்டு மோண்டுகிட்டு இருக்கானுங்க சாதிவாரி கணக்கெடுப்பை கணக்கெடுப்பு எழுங்கடா நீ ஈவிஎம் ஒழிச்சு கட்டு ஒழுங்கா தேர்தல் நடத்து நீ வா தைரியம் இருந்தா வா சோத்தானே திங்கிற ஈவிஎம் ஒழிச்சு கட்டு நீங்க நான்காம் தூண் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பத்திரிகையாளர்கள் நீங்க உங்க சார்பா குரல் கொடுங்க சிசிடிவி புட்டேஜ் இருக்கா எல்லாம்

நான் நாற்பது வருஷமாக மக்களுக்கு தெரிஞ்சவனாக இருக்கேன் பாஸ்போர்ட் ஆவணம் இருக்குது இதுதான் ஆதார் இந்தியனின் அடையாளம்னு கண் கருவியலி எல்லாம் எடுத்தீங்க எடுத்தாங்களா இல்லையா ஆதார் இது இதை தூக்கி குப்பையில் போட்டாங்க எதுக்கு இருந்தாலும் எல்லாம் கை ரேகை எடுத்தாங்க எல்லாம் எடுத்தாங்க அப்புறம் இந்த இது பாருங்கள் என்ன கார்டுப்பா இது பான் கார்டு எல்லாம் தெரிஞ்சு பணம் கட்டுறோம் ஜிஎஸ்டி கட்டுறோம் எல்லாத்துக்கும் இந்த கார்டு தான் அப்புறம் இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டு இது எல்லாம் இருக்கத்தானே செய்து இப்போ எதுக்கு திடீர்னு கொண்டாண்டு சூறையாடு எப்படி இந்த நீட்டுத் தேர்வுக்கு எல்லாம் ஆரம்பித்தாங்க தெரியுமா ஆரம்பித்து போய்கிட்டுருக்கு தெரியுமா அந்த மாதிரி இந்த எஸ்ஏஆர் ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணுறதுக்கு நிறைய டுட்டோரியல் இப்போ திறந்துட்டாங்க சார் நாங்கள் பண்ணி தரோம் வாங்க சார்னு ஆனால் ஓட்டு கடைசியில் இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இல்லைங்கிறோம் இதுக்கு எல்லாம் மூலகாரணம் இந்த இவிஎம் இதை கட்டு இவிஎம்மில் இந்த வர தேர்தல் நடக்கக்கூடாது தமிழ்நாட்டில் நடக்கிற தேர்தலு பேலட் பேப்பரில் பண்ணுங்கள் இன்னொன்று இந்த எஸ்ஐஆரை தூக்கி போட்டுட்டு ஒழுங்கு மரியாதையா இப்போ பாருங்க ஆறரை கோடி ஆறரை கோடி ஆற கோடி முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் அவங்களுக்கு ரெண்டு ஃபார்ம் ரெண்டு பேப்பர் அடிக்கிறாங்கன்னா பதிமூணு பதினஞ்சு கோடி பேப்பர் அடிக்கிறாங்க இதை நீங்கள் பேலட் பேப்பரில் பண்ணுறதுக்கு சாதாரணமாக ஒருத்த பேப்பர் போதும் நாலு நாள் அவகாசம் போதும் அந்த சின்னங்களை வச்சு அடிக்கலாம் அந்த ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று திரடணும் மம்தா பேனர்ஜி எப்படி அங்கே உள்ளே வந்தால் அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாடு முதலமைச்சர் இதை நிப்பாட்டு இதை நடத்த விட மாட்டேன் இல்லாட்டி தேர்தல் நடக்காது தேர்தல் நடந்ததுக்கப்புறம் இந்த எஸ்ஐஆரை ஏதோ ஒரு ஆற நீங்கள் நடத்துங்கன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு உத்தரவு போடணும் மத்திய அரசு கேட்டுக்கணுங்கிறது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள் அதுக்கு மட்டும் கேள்வி கேளுங்க இறந்து போனவங்க எப்படி எப்படி வருவாங்க வருவாங்க நீங்க உடனே சர்டிபிகேட் கொடுத்துறாங்களா இல்லையா பல இதுக்கு காரணத்துக்கு பேங்க்குக்கு இதுக்கு கடை வாங்க மற்ற லீகல் இஷூவுக்காக அடுத்த நாளே இறந்தவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்க அந்த சர்டிஃபிகேட் அந்த ஆஃபீஸ்லேருந்து இருந்து வாங்க தெரியாதா இந்த மண்டபங்களுக்கு எல்லாம் எங்கள் தலையில தான் சுமத்தணுமா நாங்கள் ஹாயா ஓட்டு போடுற அன்னைக்கு போய் ஓட்டு போடுவாங்க அதை நீங்கள் பறிக்கிறதுனால தான் இது கிட்டமிட்ட சதி இட்ஸ் எ ஸ்கேம் இட்ஸ் ஸ்கேம் ஏ ஸ்கேம் ஞானேஷ்குமார் மிகப்பெரிய ஒரு மோசடியால் உட்கார வச்சிருக்கிறாங்க மத்திய அரசு இது இன்னொன்று இது எதுக்காக இந்த குடியுரிமை குடியுரிமை சட்டத்தை உள்துறை அமைச்சகம் தான் கையில் எடுக்கணும் இவங்க எடுத்தா அது கிரிமினல் குற்றம் அதன்படி ஒரு அரசு செய்யப்படணும் ஞானேஷ்குமார் நான் இன்னைக்கு சொல்றேன் இந்த மொல்ல மாறித்தனத்தை நிறுத்துங்க தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணணும் நான் இந்த டெமோக்ராட்டிக் இந்தியா டிடிஐ சார்பா ஒட்டுமொத்த எல்லா கட்சிகளும் இறங்கி இந்த இவிஎம்மை எதிர்த்து இவிஎம்ல இனி ஓட்டு போட முடியாது நடத்தாத அது என்ன இருக்க முடியும் இல்லாட்டி தேர்தல் நடத்தாத எல்லாம் மாஸ்க் நிறுத்தி சொல்கிறாங்க எல்லா உலக பெரிய நாடுகளும் இவிஎம்ஐ தூக்கி குப்பையில் போட்டான் மேனிப்புலேட்டிங் மெஷின் அது ஒரு உருட்டுறது சோழி உருட்டுறது அதை வச்சு தான் எல்லாம் இவ்வளோ அநியாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க கேளுங்க சகோதரி தமிழ்நாட்டில் ஆமாம் ஆமாம் அவங்க யார் வாழ தொங்கிட்டு இருக்காங்க யார் குடுமையை வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்கா அவருக்குடுமையை எடப்பாடி என்னை வந்து எட்டு பேரை விட்டுவேன் எட்டு வழிச்சால போட்டான்னு போராடணேன் போராட்டம் பண்ணி நான் ஜெயிலுக்கு போனேன் ஸ்டாலின் ஐயா எனக்கு பாராட்டினாங்க சட்டசபையில் அது வேற விஷயம் ஆனால் ஒரு பல ஸ்டேட்டுகளில் இந்த மத்திய அரசு என்ன பண்ணிகிட்டு இருக்கு காரணம் திருட்டுத்தனமா முளைமாடித்தனமா திருடன்களும் கொலகார பாதிகளும் தான் நாட்டை உட்கார்ந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க அதனோட விளைவு தான் இது சார் நீங்க சொல்ல வந்தது இந்த இவிஎம் தான் இவ்வளவு நடக்குது அதனால அதை முதல்ல ஒழிச்சு கட்டணும் அதுதான் என்னோட கோரிக்கை இந்த எஸ்ஐஆருங்கிறது தேவையில்லாத ஒன்று எவ்வளோ பெரிய ஏங்க இதெல்லாம் எதுக்குங்க இது இது எதுக்கு ஏன் இப்படி மக்களை படுத்தி பாலப்படுத்தி நீ தேர்தலை நடத்தி முடிச்சுட்டு அப்புறம் நடத்து அதுவும் ஈவிஎம்லாம் நடத்தப்படக்கூடாது லட்சக்கணக்கான கேஸுகள் இருக்குது நான் கேஸ் போட்டு தோத்துட்டேன் போட்டேன் தூக்கி போட்டாங்க நடந்து போட்டுட்டாங்க நானே ஒரு நாலு லட்ச ரூபா செலவு பண்ணி பத்து தடவை அலைஞ்சு நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் போட்டேன் லட்சக்கணக்கான லாயர்கள் போராடினாங்க அந்த ஈவிஎம்மை உழிச்சா தான் இந்த நாடு உருப்படும் ஐயா சப்போர்ட் பண்ணுறார் சரி ஏன் இவங்களும் எல்லாமே சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் விஜய் கட்சியும் ஏன்னா அவர் இப்போ ஆளுங்க மத்திய அரசு நடுவண் அரசு நம்ம ஒன்றிய அரசால் விடப்பட்டவர்னு இப்போ தான் எனக்கு தெளிவாக தெரியுது இப்போ முன்னாள் முதல்வரை தூக்கி போட்டு ம மர்டர் பண்ணிட்டாங்களா இல்லையா யார் பண்ணாங்க அப்போ இருந்து சொல்லிட்டு தான் இருக்கேன் நானும் கேஸ் போட்டு பல இதுகளுக்கெல்லாம் தகவல் ஊதியம் சட்டத்தில் போட்டு இவ்வளோ வச்சிருக்கேன் நான் எதுவுமே எடுபட மாட்டேங்குது எழுபத்தஞ்சு நாள் இங்கே நடந்து போவேன் அப்பளம் இங்கேருந்து எழுபத்தஞ்சு நாள் ஒரு இப்போல்லாம் கேமரா என்ன எவ்வளோ பார்த்துங்க வீட்டு விட்டு போனால் செல்ஃபி எடுக்கிறோம் எடுக்கிறீங்களா இல்லையா காண்டக்ட்லேயே இருக்காங்களா இல்லையா அப்படி இருக்கில எழுவத்தஞ்சு நாள் யாருமே பார்க்க முடியல ஜெயலலிதாவை அப்பட்டமா தூக்கி மட்டையை போட வச்சு போட்டு அவங்க ஆட்சியை தான் நடத்தினாங்க இப்போ இந்த முதல்வரை போட்டு தள்ள முடியல அதனால இப்போ மறுபடியும் இவங்களுக்கு அடிமைகள் தேவைப்படுது பாஜக நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டியது நான் இதை நிச்சயமாக அதாவது அவங்கவுங்களுக்கு எனக்கு எந்த விதமான மதவாத அடிப்படையில் எந்த காலத்திலையும் நான் பேசுனது இல்லை ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு சூறையாடப்படும் தமிழ்நாடு இந்த எஸ்ஐஆர் மூலமும் இவிஎம் மூலமும் நாசம் பண்ண இருக்காங்க திருப்பூரிலாம் போய் பார்த்தா என்னங்கிறது உங்களுக்கே தெரியும் ஓட்டுரிமையை தீர்மானிக்கு பத்து பதினஞ்சு தலைமுறையாக பெங்களூரில் வாடுறவன் தான் அங்கே ஓட்டு போட முடியுது இன்றைக்கும் தாராவி பம்பாயில் ஒரு ரெண்டு மூணு லட்சம் பேர் ஓட்டு போட முடியல எத்தனை தலைமுறையாக இருந்தோம் இவங்க நேற்று வந்து அவனுக்கு தூக்கி கொடுத்துட்டு பிஆர் அங்கே ஓட்டுக்கிறீங்கயா இந்தா ரேஷன் கார்டு மாத்திர மாதிரி இது மாற்ற மாதிரி பான் கார்டு மாதிரி கேஸ் கனெக்ஷன் மாத்திர மாதிரி ஓட்டு கொடுத்துட்டு போயிருவீங்க நாங்கள் சும்ப போயிருந்தா உகாந்துக்கிட்டே என்னமா உங்களுக்கு சின்சாங் கட்டிட்டுருப்போமா நடக்கிறது வேற இந்த ஆறு கோடியே முப்பத்தாறு லட்சம் ஓட்டும் இறந்தவங்க போக மிச்சம் அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க சென்ட்ரல எவனும் உள்ள வர முடியாது தேர்தல் கமிஷன் நான் எச்சரிக்கிறேன் எதனாலும் பாத்துக்கலாம் நான் போராட்டம் பண்ணி எத்தனையோ தடவை ஜெயிலுக்கு போயிருக்கேன் பாத்துக்கலாம் சமூக அக்கறையோட இத இந்த நேரத்தில் எஸ்ஐஆ இதை ஒழிக்கப்படணும் ஃபார்ம் எல்லாம் நிப்பாட்டுங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு நீங்கள் செய்யுங்க இது ஒரு மாசத்தில் நடத்துறீங்களே கணக்கெடுப்பு கணக்கெடுப்பை நீங்க ஒரு நடத்தலாம்ல பாஞ்சு நாளில் நடத்தி முடிக்கலாம் எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு ஒரு இவனுங்களே உட்கார்ந்து ஆண்டு கிட்ட பேண்டு கிட்ட மூண்டு கிட்ட இருக்கானுங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எழுங்கடா ஏமாத்து வேலை போராட்டம் வெடிக்கணும் தமிழ்நாடு முழுக்க போராடணும் முதலமைச்சர் இதை சவுக்கடி கொடுத்து மம்தா பேனர்ஜி செஞ்ச மாதிரி பண்ணா அரெஸ்ட் பண்ணுவேன்னு துரத்தி விடணும் கேளுங்க ஏன் கொடுக்குறீங்க எது கொடுக்குறீங்க நாங்களாம் மடையர்களா நான் அது எப்படியா ஃபில் பண்ணுவேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீ எங்கே இருந்த என்ன ஓட்டு போட்டே சாரி அத்த காலையில் சாப்பிட்டதே யாவும் இருக்க மாட்டேங்குது நைட்டு என்ன கொடுத்தோம் என்ன சாப்பிட்டேன்னு யாரும் இருக்க மாட்டேங்குது ரெண்டாயிரத்து ரெண்டில் எங்கே இருந்தோமோ அந்த இளவு பூத்தில் ஓட்டு போட்டிருப்போம் மாறி வருவோம் நான் ஒரு நடிகை நான் சாதாரண குரூப் டான்ஸராக இருக்கல ஒரு சின்ன வீட்டில் இருந்தேன் அப்போ ஓட்டுங்க வாங்கினேன் சம்பாரித்தேன் வீடு கட்டினேன் வாடகைக்கு விட்டேன் இப்போ ஓட்டு அங்கேயே தான் இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக இருக்குது புரியுதுங்களா நான் அது போய் அங்கே போய் ஓட்டு போட்டுருவேன் இப்போ ஜவாதுப்பட்டி என்ன போய் தம்பி அவங்க வந்து அங்கேயே தான் ஓட்டு இருக்குது அவங்க பெருமையோட அதை ஒரு திருவிழா மாதிரி மொத்தமாக இங்கே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வசித்தாலும் அங்கே ஊருக்கு போய் அந்தந்த ஓட்டை பதிவு பண்ணிட்டு வருவாங்க இப்போ அங்கே போவாங்க அவனுக்கு இல்லம்பாங்களாம் இவனுக்கு ஓட்டை தூக்கிடுவானுங்களாம் என்ன இது இப்போ துபாக்கூர் வேலை பண்ணுறீங்க தமிழ்நாடுங்கெல்லாம் எழுச்ச வாங்குங்களா எவ்வளோ நாள் எழுச்ச வாங்கினா இருக்கணும் இதுக்கு ஒரு முடிவை நீங்கள் முடிவு சொல்லுங்கள்

சுப்ரீம் கோர்ட்டு சுமோட்டோவா தானா முன் வந்து வழக்கு போடுறது என்னது சுமோட்டோ தானே அதன் அடிப்படையில் முதல்ல ஒளிச்சு கட்டணுமா பதினாறு வருஷமா சொல்லிட்டு இருக்கமா இல்லையா எதுக்கு தொடப்ப கட்ட இது ஏமாத்து வேலை கொட்டை உருட்ட மிஷின் அது அதை வச்சுட்டு தானே பொல ஓட்டுறீங்க சார் நீங்க பாஜக நல்லவர்கள் இருக்கலாம் ஒரு தீவிரமான மதவாதிகள் இருந்துட்டு போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை நீங்கள் நல்ல முறையில் ஒழுக்கமான முறையில் ஜெயிச்சுவா மக்களை ஏமாத்தி அயோக்கியத்தனம் பண்ணி மொளமாரித்தனம் பண்ணி தான் ஈவிஎம்ல ஜெயிக்கிற அப்புறம் நீ என்ன பெரிய வெங்காயம் தூக்கி போடணும் பீகாரில் கொதிச்சு போயிருக்காங்க போராட்டம் பண்ணுறாங்க எல்லாம் பண்ணுறாங்க நீ என்ன பண்ணாலும் நான் இப்படித்தான் கலவை தூக்கி வை அப்படின்னா எப்படி சொல்லுங்க

ரெண்டாவது ஃப்ளோரு டீ கொடுப்பாங்க காப்பி கொடுப்பாங்க எல்லா கேமரா இருக்கும் மாட்டேன் சொல்கிறேன் சார் அவங்க நல்லா இருப்பாங்க சார் அந்த படைகள் இருக்கும் சஃபாரி ட்ரெஸ் போட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க எல்லாம் பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி இப்படியே உட்காந்துருப்பாங்க தம்பிரை பன்னீர்செல்வம் எல்லாம் அமைச்சு இப்படியே உட்காந்துருப்பாங்க அந்த அம்மா என்ன துடி துடிச்சிருக்கோம் ஒருத்த வந்து என்ன பார்க்கலையே என்ன துடிச்சிருக்குமா இல்லையா சார் இது தமிழ்நாட்டில் நடந்தது அதனால தான் பண்ணேன் கவர்னர் உட்காந்து எத்தனை தடவை வராமன்றவா யார்ப்பா வந்து உக்காந்து அங்கே செக் பண்ணிவிட்டு ஒருத்தர் ஒரு விஐபி சேர்ந்த ஒருத்தர் அங்கேயே உக்காந்து ஆ சம்பளா சம் அது கட்டி வச்சுட்டு முடிஞ்ச போய் துணை ஜனாதிபதி ஆனார் எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சே தானே நான் என்ன புதுசாக சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு முதல்வரையே தீர்த்து கட்டக்கூடிய பல மாநிலங்களில் பண்ணியிருக்காங்களா இல்லையா கொடூரமான கைவர்கள் நீ ஜனநாயக போர்வில் இதை செய்யக்கூடாது எச்சரிக்கை தமிழ்நாடு போராடணும் இந்தியா போராடணும் நீ ஈவிஎம்மை ஒழிச்சுக்கிட்டு

அவர் தமிழ் இசையாக இல்லையே அது இந்திய இசையாவில் இருக்காங்க அவர் அப்பனுக்கு பிறந்த பிள்ளையா அது அவர் ஐயோ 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 குமரி அனந்தன் எப்பேற்பட்ட மாபெரும் மனிதர் அவர் தமிழ் கற்றுக்கணுன்னா ஒரு சமூகம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சமுதாயம் கடன்பட்டிருக்கு அவருடைய தமிழுக்கு அப்படிப்பட்ட ஒரு தமிழ் வித்தகருக்கு குமரி அனந்தனுக்கு பிறந்த இந்தி இசையை பற்றி என்ன பேசுகிறீங்க அதிகரிச்சிருக்குன்னா அவங்க அதிகமாக போடுவாங்க அவங்க காட்டுறது தானே சொல்லி ட்ரன் ட்ரன் ட்ரங் ட்ரங் டக் அதான் அவங்க தான் ஜெயிப்பாங்க நான் ஒரு நடிகன் சும்மா நாலு காத்துக்கு காசுக்கு பெரிய பெரிய நடிகர்லாம் இருக்காங்க நான் இந்த மாதிரி அவர் வந்தார் அப்போது அதான் யார் இந்த பிரேமர் வந்தார் பிரேமர் பாரதி காசா சீமானெலாம் கருப்பு கொடி காமிச்சாங்க அரெஸ்ட் பண்ண போயிடல நீங்கள் பாரு என்ன பண்ணு இந்த வேலை வச்சுக்காதேன்னு அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு ஒன்று கைதியாக போனேன் கைதியில் நடிக்க வேண்டியவன் எத்தனையோ வாய்ப்பு கிளைகள் கவர்னர் மாளிகை முன்னாடி தொண்ணூற்றி எட்டுலேயே போராட்டம் பண்ணி இந்த மாதிரி அறநூறு ஏக்கர் பூமி இருக்கு ஆஸ்கர் இது சாரி ஒலிம்பிக்ல ஒரு தகரம் கூட வாங்க முடியாததுனால அறநூறு ஏக்கர் எதுக்கு இருக்குது ஸ்விம்மிங் பூல் கட்டு கிரிக்கெட் இது கட்டு மல்லித் துரர்களுக்கு இருக்குது ஸ்டேடியம் கட்டு ஆறாயிரம் ஆண்கள் எதற்குன்னு போராடி போய் முப்பத்தஞ்சு பேரோட முப்பத்தஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன் பல இதுக்கு போராடி இருக்கிறேன் ஒன்று ரெண்டுன்னு இல்லை தரையில் எந்தங்கே போராட்டம் பண்ணியிருக்கேன் ஏன் உணர்வேண்ணா நான் யார் பல கட்சியில் இருந்ததே தவிர என் மேலே யாருக்காவது ஏமாற்றினேன் யாராவது திட்டனேன்னு இது வரைக்கும் எனக்கு எந்த இதுவும் கிடையாது தோணுது சொல்கிறேன் நடிக்கிறேன் வாய்ப்பு கொடுத்தா கொடுங்க கொடுக்காட்டி மேலே போச்சு எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை எனக்கு நாடு நாசமாக போக போகுது அதை தடுக்கத்தான் எஸ்ஐஆர் தடுக்க பண்ணும் டேஸ்ட் பி ஸ்டாப் அந்த சிபிஐ மேஸ்டி பி ஸ்டாப் இடியாட்டிக்கல் மெஷின் ஸ்டூபிட் மெஷின் எவ்ரி சீனியஸ் பர்சன் சைங்

நான் அந்த கருமத்தை பாக்குறதே இல்லை எவனா எவன் கூட கட்டி பிடிச்சுக்கிட்டோம் ஏ எல்லாம் போய் எங்க பண்ணி மாதிரி உட்காந்து சேர்த்துட்டு போட்டோம் நீங்க பாக்குறீங்க நல்ல சீரியல் பாருங்க சன் டிவியில அந்த நேரத்துல என்ன விடுது அப்புறம் அந்த விஜய் டிவில அதுதான் காட்டுறாங்களோ அந்த கரும்பு ஏங்க பாக்குறீங்க ஒன்பது மணிக்கு படித்து தூங்கிருங்க பிரம்ம முகூர்த்தத்துல முன்னூற்றி அஞ்சு எந்திரிங்க வாழ்க்கை ஜாலியா இருக்கும் ஏதோ அவங்க பழ போட்டுறாங்க என்ன கேட்க வந்தீங்க நீ எதுக்காக கூட்டிருக்கி பிக் பேஷன் தடை வேணும் அது தடை என்ன இப்போ என்ன வெங்காயம் விளக்கமாற்று கட்ட இல்லை எனக்கு என்ன அவங்க சம்பாதிக்கிறாங்க சமூகத்தை இதுதான் சீரழிக்குது பிஜேபி சர்க்கார் தான் பிஜேபி சர்க்கார் தான் சீரழிக்குது இந்த எஸ்ஐஆருங்கிறது நீ என்னைக்கு எனக்கு அடிமை ஆகிரு நான் இப்படி தான் பண்ணுவேன் எல்லாம் அஞ்சாறு வருஷம் முன்னாடி நான் இந்த இதை ஆரம்பித்தேன் டிப்டாப் தமிழான அது அந்த ஒரு சகோதரர் அதான் அந்த யார் பா அவர் பேர் இப்போ ஆதி தமிழ்த்தத்து கொச்சியாக தவறாக சொன்னதுனால நான் டிப்டாப் தமிழான்னு ஆரம்பிச்சு அதுலேயே ஒரு வரி வரும் தேர்தல் ஆணையம் மோதி வீட்டு பூனையும் தெளிவாக வரும் அது அப்படியே தான் இன்றைக்கும் இருக்குது போராடணும் அதே இதில் போராடிக்கிட்டு அருமை இது ஆரம்பிக்கல இது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுக்கணும் இது நிப்பாட்டப்படணும் இவிஎம் நிப்பாட்டப்படணும் ஏங்க பேலட் பேப்பருங்க சும்மா ஒரு பேப்பர் ஆ என்ன இந்த இன்னும் இன்னும் காலம் இந்த காலத்துக்கு என்ன வந்துச்சு ஏ இந்த கால கட்காலமா அது ஏன் அமெரிக்கா கட்காலத்துலயா இருக்கான் பிரிட்டிஷ் கட்காலத்துலயா இருக்கான் ஏப்பா இந்த அம்மா கேட்குறாங்க பெண்மணி ஆ கட்காலத்துக்கு போறியே ஆ அப்போ ஏன் நம்ம சாம்பிரதம் சம்பிரதாயம் குடவோலேன்னு தமிழன் முத முத கண்டுபிடிச்சது அதை ஏன் கைவிட்றீங்க அது சிம்பிள் சிசிடிவி இருக்கா சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா எல்லாம் பார்க்குறாங்கல்ல பூத் கேப்சர் நடந்தாலும் பார்க்கும் ஆகும் பேப்பரில் குத்து மடி உள்ளே போடு சந்தோஷமாக போய் தூங்கு இது இந்த அளவுக்கு போட்டால் அந்த அளவு ஜெயிக்கிறான் எதுக்கு இந்த அளவு இவிஎம் அளவு எதுக்கு சங்கு ஊதிடுவான் இந்தியாவில் ஊதிட்டான் ஈவிஎம்மை வச்சு இன்னும் உங்களுக்கு உணர்ச்சி வரலை உங்களுக்கு நீங்கள் போராட தோணலை லட்சம் வக்கீலுங்க போராடி போராடி செத்துட்டான் அதை இப்படி தான் நடத்துவீங்கன்னா தேர்தலில் அப்படியே நடக்குது என்ன என்ன நடத்து இப்படி என்னத்தை உன்னத ஆட்சியை கொடுத்துருந்தான் எல்லாம் அடிமையாக்கி தானே வச்சுருக்கேன் அதானி போட்டு அதானி இது அம்பானி இந்த கோழி இல்லை கோழி ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு போட்டு அதுக்கு உதாரணம் சொன்னால் அதான் இங்கேயே படித்தேன் ஃபுல்லாக எல்லா மொழியும் பிச்சுட்டு எல்லா ஒரு சேவலில் உள்ள ஒட்டு மொழி எல்லாத்தையும் ரெக்கையை பிச்சுட்டு கீழே போட்டவுடனே நாலு தானியத்தை தடுத்து போட்டால் அது நடந்துக்கிட்டே வந்து கொத்தி திங்கும் இங்கேப்பா ஜிஎஸ்டியில் குறைச்சிட்டேன் ஜிஎஸ்டியில் உங்களுக்கு குறைச்சிட்டேன் வரி போடுவாங்களாம் வரி மேலே வரி போடுவாங்களாம் தோல்கேட்டு லட்சக்கணக்காக கோடி லட்சம் ஆயிரம் கோடிக்கு கொள்ளையடிச்சு அடிச்சு நிதின் கட்கரி இங்கே கல்யாண லட்சம் கோடியில் நடத்துகிறாங்க இதுதானே நடக்குது அதானி அம்பானி காலையில் போய் கொட்டிக்கிட்டு எல்லாத்தையும் அவங்களோட அஜெண்டா அந்த பஞ்சதந்திர கதைப்படி அவங்க ஆட்சி இருக்காங்க போட்டு உருட்டுறது புரட்டு மக்களை அடிமையாக தான் வச்சுருப்பாங்க படிக்க விட மாட்டாங்க அது வெளிப்படையாக தெரியுது ஐயா நான் தப்பு செஞ்சுருந்தான் மன்னிச்சிக்கங்க நான் நியாயமாக சொல்கிறேன் எனக்கு நெஞ்சு வெடிக்குது ஆமாம் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி பிஜேபி ஆதரிக்கிற கூட்டணியில் இருக்கிற அனைத்தும் பாசிச சக்திகள் தமிழ்நாட்டுக்கு உதவ அந்த விதத்தில் நான் ஆளுங்கட்சி வேறு வழி இல்லை எமிக்க தான் மறுபடியும் வரும் ஆணித்தனமாக வரும் நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன் இத்தனை காலம் எதிர்த்தேன் இப்போ வேறு எனக்கு வழி இல்லை எங்கேயும் செய்வேன் இதுவே என் பிரச்சாரம் தான் எங்கேயும் செய்வேன் நான் என்னோடய போராட்டம் என்னோடய பிரச்சாரம் எல்லாம் கால் பதியும் விஜய் மாதிரி வானத்திலே சுற்றிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது ஒரு தம்பி ஆதரிச்சேன் அன்னைக்கு இப்போ பார்த்தா அவர் அது என்ன எங்கே செய்வீங்கன்னு கேட்டிங்கல்ல இங்கே பார் இந்த கால் இருக்குல்ல இந்த கால் தடம் கீழே பதியணும் தெருவில் அடிமட்ட தொண்டர்கள் அடிமட்ட இடத்துல மார்க்கெட்டில் வயலில் அங்கே போய் சந்திக்கணும் மக்களை வானத்துலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களாக இருந்துக்கிட்டு ஹெலிகாப்டரில் போய் இறங்கி ஹெலிகாப்டரில் வர்றவன் பணக்காரனுக்கு தான் சொம்படிப்பான் பணக்காரனுக்கு தான் பல்லாக்கு தூக்குவான் புரியுதுங்களா அறிஞர் என்ன எப்படி வந்தா எப்படி என்ன எப்படி கஷ்டப்பட்டாங்க இந்த மாதிரி லாஜில் கூட தங்களைங்க அங்கே போனால் டூரிங் டேக்கிஸ் பேச்சு முடிச்சுட்டு பத்து மணி ஆகுது பத்தரை மணி ஆகுது மேடையில் அவங்களோட உரையை முடிச்சுட்டு உரையெல்லாம் அவர் உரையெல்லாம் கேட்க நம்ம பிறக்காமல் போயிட்டோம் அங்கே சாதாரணமாக போய் மக்கள் பத்து பேர் இருந்திருப்பாங்க டூரிங் டேக்கிஸில் பெஞ்ச் இருக்கும்ல அதில் போய் வீச்சு படுத்துட்டு காலையில் இருந்துச்சு தனியாக குளிச்சுட்டு அடுத்த இதுக்கு கிளம்பிடுறாங்க அப்படி வாழ்ந்தவங்க இன்றைக்கி தலைவர்னு வர்றவங்கலாம் அப்படியா இருக்கான் ஸ்பெஷல் ஃப்ளைட் சார்ட்டர்ட் ஃப்ளைட் இது வந்து சும்மா கற்பனை கதி இதெல்லாம் ஒரு மயனு பிடுங்க முடியாது ஒரு ஆணையம் பிடுங்க முடியாது இதுதான் விஷயம் ஒழித்து கட்டப்பட வேண்டிய சக்தி அண்ட் ஃபார்ம் அங்கே இதே மாதிரி இங்கே ஏற்படலாம் நீங்களே சொல்லிட்டு என்ன வாயில சொல்ல வைக்கிறீங்க அப்படி இல்லைங்க அவருக்கு கண்மூடித்தனமாக நான் அப்படி ஒரு இதே இடத்துல இதே நீங்கள் வந்தீங்க ஒரு சம்பவம் நடந்தது அப்படி ஒன்று எனக்கு தோன்றுறதை சொல்லிவிடுவேன் உணர்ச்சி வசப்பட்டோ படாமலோ நியாயத்தை சொல்லிவிடுவேன் ஆயிரக்கணக்கான ஃபோன் உங்கள் புண்ணியத்தில் அவ்வளவு ஃபோனு தகவல் மெசேஜ் பாராட்டு நான் அது நினச்சி நான் சொல்லுறேன் ஆனால் அந்த மனுஷன்லேருந்து ஒரு ஃபோன் கூட வரல பத்து படம் நடித்தேன் வெளியே ஒளிலாம் நடித்தது அவர் புண்ணியத்தில் இல்லை நம்ம டைரெக்டர் அவர் என்னை வச்சு ஈரோவாக பண்ணிருந்தார் இல்லையா லோகேஷ் கனகராஜ் அது நான் வந்து போய் நின்று எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க அந்த மாதிரி ஆளா நான் எப்பயே பிறந்து எப்பயே பணம் காட்டு நிறைய எப்பயே எல்லா தண்ணியும் எல்லா காட்டு தண்ணியும் குடித்தவன் அதனால் அது ஒரு கற்பனையான உலகத்தில் அவர் விடப்பட்டவர் ஓய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா தம்பி விஜய்க்கு இதுக்கப்புறம் ஜெட்டு கொடுத்தாங்களா என்னங்க சொல்லுங்கள் நீங்கள் தாங்க சொல்லணும் அதுக்கப்புறம் செட் பிரிவு கொடுத்துருக்காங்களாம் ஒரு சாதாரண இந்த மக்களுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்களோடு அவங்க இப்போ நீட்டை தூக்கணும் ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீளம் கிடைக்கணும் இங்கே விவசாயிகள் நிலமெல்லாம் பால் ஆகுது கார்பரேட் வயம் ஆகுது எல்லாம் பயங்கரமாக விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளோ பெருசு வருது கொய்யாக்காய் எவ்வளோ பெருசு வருது ஒப்பாலி எவ்வளோ பெருசு வருது எல்லாமே நஞ்சுவிட்டப்பட்டு வருது இதெல்லாம் தீக்கிறதுக்கு மக்களோட மக்களாக போராடன்னு ஒரு மனுஷன் அவர் கார்ப்ரேட்டு போனீங்க இலும்பு தான் அவர் வருவார் ஒரு இதுக்காக அதனால் இன்றைக்கி என்னோடய முடிவு அதுதான் அவரால் ஒன்றும் செய்ய முடியாது நீங்கள் கேட்டது பதில் நீங்களே கேட்டீங்க நீங்களே சொல்லிட்டீங்க சார் மக்களை சந்திக்க ஹெலிகாப்டர் போக போகிற விஜய் வந்து மற்ற கட்சிகளுக்கு சும்படிக்க வந்துருக்கிறா சார் சொல்லிட்டீங்க அடிங்க ஆ சொல்லிட்டேன் நீங்கள் சொன்னதை நான் சொன்னேன் எனக்கு என்ன பயமா ஏன்னா எவ்வளோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா முந்தாணயத்துக்கு வந்த மருந்து இல்லவும் அவர் நல்லபடியாக பண்ணிட்டும் சம்பாதிக்கட்டும் நிறைய சம்பாதி சொத்து வச்சுருக்காரு நிறைய படம் எடுப்பார் ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஒதடு வலிக்க கொஞ்சனேன்னு ஒதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவருடைய வர்றாரு மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவார் முட்டிலாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா ஓப்பா நீங்கள் வேறு ஏங்க விமர்சனம் வைக்கணுன்ட்டு வைக்கலைங்க எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போற போக்குல சும்மா தட்டிட்டு போறது எனக்கெல்லாம் ஈக்குவல் கிடையாது வீராங்கனை சரியா கேக்குறாங்க கமல்ஹாசன் நிலைப்பாடு சரியானதுதான் இப்பத்த வந்து ஸ்டேட்டை காப்பாற்றணும் நமக்கு முரண்பாடு திமுக ஆயிரம் இருக்கலாம் அதை நம்ம சரி செஞ்சுக்கலாம் நமக்குள்ள ஆயிரம் பண்ணிக்க முடியும் ஆனால் இவனோட நோக்கம் வந்து சீரழித்து சீர்குலைச்சி மக்களை நாசம் பண்ணி பிச்சைக்காரங்களாக்கி எல்லா பதவி எல்லா பணத்தையும் கொண்டு அதானியம்பாணிக்காலில் கொட்டிட்டு ஜெயகோவிந்தம் கோவிந்தம் பாட வேண்டியதுதான் நான் வந்து ஒரு மதவாதியாரெலாம் இதை சொல்லலை எனக்கு மதமெல்லாம் எனக்கு ஒன்றுமே கிடையாது நான் சினிமாக்காரன் நடிகன் எல்லாத்துக்கும் எந்த கும்பாபிஷேகம் கூப்பிட்டே போவேன் என்ன கொடுக்குறாங்களோ வாங்கிக்குவேன் சாப்பிடுவேன் எல்லா வீட்லேயும் சாப்பிடுவேன் எலெக்ஷனை போவோம் தரையில் வாழ்கிறவன் மக்களுக்கு தரையில் வாழ்கிற காமராஜ் எப்படி சைக்கிளில் போனார் நடந்து போனார் அந்த மாதிரி தான் அடிமட்ட மக்களுக்கு உதவணுன்னா மக்களோட மக்களாக வேலை செய்யணும் நடக்கணும் நடந்து தானே ஓட்டு கேட்டு போகிறேன் எல்லாம் நீ ஹெலிகாப்டர் வந்து அப்படியே இவங்க எல்லாம் கும்பிடுவாங்களா வந்து நாளைக்கு பிரான்ஸ்லேருந்து இருந்து ஏதோ வருதாப்பா ஃப்ரீ ஹெலிகாப்டர் அப்படியா ஐ டோன்ட் கேர் இந்த கூட்டம் உங்களை அழைத்ததின் நோக்கம் எஸ்ஐஆர்எஸ்பி ஸ்டாப்டு ஏழை மக்களை சீரழிக்கிறாங்க வேலைக்கு போக முடியல குடியானவர்கள் ஏழைகள் பாலைகள்லாம் தில்லாடிட்டு இருக்காங்க பைத்திய ஒரு வக்கீல்னாலேயே இந்த ஃபார்ம் ரொம்ப முடியல நாற்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி எங்கே இருந்தேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கே இருந்த அம்மா பேர் சொல்லு அம்மாவோட இறந்து போ முப்பதாயிரத்தி தொண்ணூறில் இறந்து போனாங்க அப்போல்லாம் அவங்களுக்கு ஓட்டர் அட்டையே கிடையாது அந்த ஊரில் வச்சுருப்பாங்க லிஸ்ட்டு கூட்டிகிட்டு போவாங்க அழகாக ஓட்டு போட்டு வருவாங்க முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி எங்கே இருந்துச்சு இப்போ தானே கொடுத்தாங்க ஆட்டோமேட்டிக்காக அந்தந்த கட்சிகாரங்க அந்த இதை லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க அம்மா தாய் வச்சுட்டு வந்து ஓட்டு போடுமா அப்படின்னு ஓட்டு போட்டு அப்படியே மரியாதையாக நடத்தினாங்க இவங்க எப்போ இந்த வாக்காளர்களை ம கேவலமாக நடத்துகிறானுகளோ இப்படி ஒரு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணுறா அப்படின்னு ரட்டங்கால் போட்டு உட்காந்துருக்கான்னா இது வந்து அந்த எஸ்ஐஆரின் உண்மையான பதம் என்ன ஸ்வேவ் ஐ ரிமைண்ட் ஃபை உங்களுக்கு நான் எப்பவும் அடிமை அப்படின்னு மக்களை ஆக்கிறதுக்காக பண்ணேன் நிப்பாட்டுங்க தேங்க்யூ நன்றி வணக்கம் காலேஜ் விட்டு போட்டு வந்துட்டேன் காலேஜ் போகிறேன் டூக்கு தம்பி சீரா நன்றி நன்றி வணக்கம் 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 தாழ்மையான வேண்டுகோள் நீங்களும் பாடுபடுங்க நம்ம அடிமையாக்கப்படுறோம் உங்களோட பங்களிப்பே வேணும் ஜனநாயகத்தின் நான்காவது தூண் நன்றி ஐயா